கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்கிறது, மார்க்கு ஒன்று இருபத்தி ஐந்திலே, அதற்கு இயேசு, பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லி அதட்டினார். உடனே அந்த அசுத்த ஆவி அவனை விட்டு புறப்பட்டு அலக்களித்து அவனை விட்டு போயிற்று என்று சொல்லி வேதம் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அநேக அசுத்த காரியங்கள், அசுத்தமான நிகழ்வுகள் நம்மை ஆட்கொண்டு கொண்டு நம்மை பலவிதமான வேதனைக்குள்ளாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இன்றைக்கு உங்களை அலக்களிக்கிற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆண்டவர் அதை நிச்சயமாக இன்றைக்கு அதை மாற்ற வல்லவராக இருக்கிறார். எப்படிப்பட்ட போராட்டங்களிலும் எப்படிப்பட்ட பிரச்சனைகளிலும் நீங்கள் சிக்கி தவித்து கொண்டிருந்தால் ஆண்டவர் இன்றைக்கு அதை அதட்டி அதை அனுப்புகிறார். அது அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செல்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நிகழ்வுகளை தேவன் அகற்றுகிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.